ஏ மொதக்கரகம் பொன்னால
அம்மா மூன்று நல்ல கரகம் அம்மா, முதல் கரகம் உனக்கு பொன்னால்.
கரகமம்மா
ஏ
அம்மா வேப்பல கும்பம் தலை மேல உனக்கு வித்தல பெட்டி மடி மேல அம்மா வேம்பு வந்து பிறக்கும் போது
மேலே மேலே
பிறக்கும் போது
எங்க அம்மை உமையவளம் பார்வதியா, ஏ பார்வதி அம்மா நீ விளையாட பெண்
அம்மா பார்வதியா, பார்வதி அம்மா,
பெண் பிறந்தா
பிறந்த
ஏ பார்வதி
போதே
ஆட நீ பெண் பிறந்தாய்.
அம்மா கப்பறையில் கொழுவிருப்பா கப்பற பிறக்கும் போது உன்
ஆமா
அம்மோ அம்மா அம்மா
கபடம் அத யார் அறிவா? அம்மா திரிசூலம் பிறக்கும் போது எங்க தேமி உமைய பார்வதி பிறந்தாளே
பிறக்கும் போது
நாளே.
உனக்கு வேலையான வேலையம்மா.
பிறந்தாளே வேளை அம்மா.
அப்படியாக சிவனணைந்த பெருமாள உமைய பார்வதி என்று.